லிப்ரா எலக்ட்ரிக் ரொட்டி மேக்கரை பயன்படுத்தும் போது மாவு தயாரிக்கும் செயல்முறை மிகவும் முக்கியமான பகுதி. நீங்கள் மாவை சரியாக தயாரிக்கவில்லை என்றால் தவறான வகையான ரொட்டிகள் கிடைக்கும். அவை தடிமனாகவோ ஒற்றுமையற்றதாகவோ சாப்பிட முடியாததாகவோ இருக்கும். சரியான மாவை தயாரிக்க 2 கப் மாவும் 1 கப் தண்ணீரும் சேர்க்க வேண்டும். நாங்கள் சேர்க்கச் சொல்கின்ற தண்ணீர் நீங்கள் வீட்டில் தயாரிக்கும் மாவுடன் ஒப்பிடும்போது கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் லிப்ரா எலக்ட்ரிக் ரொட்டி மேக்கரை பயன்படுத்தும் போது சரியான மாவு ஒற்றுமையை பெற 2 கப் மாவுடன் 1 கப் தண்ணீர் சேர்ப்பது மிகவும் அவசியம். தேவைப்பட்டால் உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப ஒரு மேசை கரண்டி எண்ணெய் அல்லது ஒரு டீஸ்பூன் எண்ணெயை மாவில் சேர்க்கலாம். இது கட்டாயமல்ல. மாவில் தண்ணீர் சேர்க்கும்போது முழு தண்ணீரையும் ஒரே நேரத்தில் சேர்க்க வேண்டாம். அப்படி செய்தால் மாவின் ஒற்றுமை கிடையாது. தண்ணீரை சிறிது சிறிதாக சேர்த்து மாவை கலக்கவும் நன்கு பிசையவும் செய்யுங்கள். மென்மையான ஒற்றுமையான மாவு கிடைக்கும் வரை இந்த செயல்முறை தொடர வேண்டும். சரியான மாவு கிடைத்த பிறகே லிப்ரா எலக்ட்ரிக் ரொட்டி மேக்கரில் பயன்படுத்தும் போது உங்களுக்கு சிறந்த ரொட்டிகள் கிடைக்கும். மாவை தயாரிக்கும் செயல்முறை முடிந்ததும் அந்த மாவை துணியால் அல்லது ஒரு தட்டால் மூடி ரொட்டி தயாரிக்க தொடங்கும் முன் 30 நிமிடங்கள் ஓய்வாக வைக்க வேண்டும்.